Manager sir, branch manager.
வணக்கம் முருகலே. கொடைக்கானல் சீரீஸ் போயிட்டுருக்கு. கொடைக்கானல் சீரீஸில் இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே ரோட்டில் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். பைன் மரக்காடுகள். நம்ம அப்படியே சுற்றி சுற்றி வர்றப்ப இந்த இடத்துக்கு வராமல் நம்ம கொடைக்கானல் ரவுண்டை ஒரு ரவுண்டை முடிக்க மாட்டோம். இந்த இடம்தான் பைன் ஃபாரஸ்ட் அப்படின்ற ஒரு இடம். இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத வாங்க உள்ளே போய் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே வந்து மொதல் வந்து 10 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக டிக்கெட் எடுத்து உள்ளே வர்றதுனால நம்ம அந்த டிக்கெட்லேயே எல்லாம் அடங்கிக்கிறோம். வித் பார்க்கிங்கோட எல்லாமே இதாகிக்கிறோம் உள்ளே. இதான் மெயின் என்ட்ரன்ஸு. மக்காச்சோளம் வேணும்னா மக்காச்சோளம், என்னென்ன வேணுமோ இருக்கும், வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே கூட அப்படியே உள்ளே போகலாம். முதல் இந்த ரைட் சைடில் இருந்துச்சுல, இந்த இடத்துல தான் டிக்கெட்டு கவுண்டர் இருந்துச்சு. கேமராவுக்கு தனி ரேட்டு, அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. இந்த பைன் மரம் தான் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி ஒரு டீட்டெயில் போட்டிருக்காங்க பாருங்களேன். இங்கே வந்தால் நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இங்கே வந்தோம்னா நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கலாம். பேக்ரவுண்ட் வியூ சூப்பராக இருக்கும். இங்கே வந்து நிறைய ஷூட்டிங்ஸ் நிறைய எடுத்திருக்காங்க. உள்ளே போனோம்னா முக்கியமாக வந்து சஃபாரி, குதிரை சஃபாரி இருக்கும். 200 ரூபா 100 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கும். இங்கேயே ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு ஃப்ரேம் வேணுமா என்ன வேணுமோ பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்படி எடுக்கிறதாலும் செய்யலாம். இந்த கொடை போட்டு உட்காந்துருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேம் தான் பண்ணி கொடுக்குறாங்க. தேவைன்னா நம்ம எடுத்துக்கிற வேண்டியதான். இல்லை உள்ளே போயிட்டு நல்லா ஜாலியாக கொஞ்சம் நேரம் உட்காந்து மனம் விட்டு பேசிட்டு அப்படியே வர வேண்டியதாங்க. இது ஒரு அமைதியான இடங்க. கொஞ்சம் இன்டீரியர் போனால் கொஞ்சம் பயமாக இருக்கும் நம்மளுக்கு. அதனால் மனித நடமாட்டம் இருக்கிற பக்கம் போவோம், போயிட்டு அப்படியே வர வேண்டியதான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி, மழை பெஞ்சுன்னா தண்ணி போகிற பாதையும் தனியாக இருக்குது. ஏன்னா இது இறக்க தானே, நம்ம அங்கே கடையில் பார்த்தது ஏற்றம், அப்படியே கீழே தான் வர்றோம். நம்ம கீழே வரப்போ இறக்கமாக இருக்கும். மரம் ஒவ்வொன்றும் 50 அடி 60 அடிக்கு மேலே வளர்ந்துருக்கு. அடர்த்தியாக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், ரசிக்கலாம். இங்கே பாருங்கள், ஹைட்டு தெரியுதா? அப்படியே பார்த்துட்டு அப்புறம் உட்கார்றதுக்கு அந்த மரத்தாலேயே இது பண்ணி வச்சுருப்பாங்க. நல்லா உட்காந்துட்டு பேசிட்டு அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே வரலாம். முடிஞ்சால் குதிரை சஃபாரி போயிட்டு வர வேண்டியது தான். இந்த பாருங்கள், இந்த சைடு எவ்வளோ நேரம்னு கேட்டுங்க. ஏன்னா ஆள் கூட்டமாக இருந்துச்சுன்னு வைங்க, வேகமாக போயிட்டு வேகமாக ஓடி வந்துடுறாங்க. அது சஃபாரி போனது மாதிரி இருக்காது. அந்த ஒரு மரத்தை சுற்றி அப்படியே ஒரு யூட்டன் அடிச்சு வருவாங்க. சொல்லிட்டே நீங்கள் இது பண்ணுங்கள். அந்த மரம் வேற பாருங்களேன், பயங்கரமாக இருக்குது. நம்ம குணா ஃபாரஸ்ட்டில் பார்ப்போம். அடுத்தது வந்து குணா கேவ் பற்றி ஒரு வீடியோ.
மாதிரி இருக்கும். கிருன்னு ஒரு சவுண்டு, கீன்னு ஒரு சவுண்டு விடும். உண்மையில பார்க்க வேண்டிய இடம் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. நீ கொடைக்கானல் போனேன்னா இதை தான் பார்க்க முடியும். சுற்றிக்கு அப்படியே ஒரு ரவுண்டு போகிறப்ப எல்லா இடத்தையும் பார்த்துட்டு வர வேண்டியதுதான். அழகிய கொடைக்கானல், இயற்கை எழில் கொஞ்சம் கொடைக்கானல். நிம்மதியாக இருக்கிறது தான் நம்ம அங்கே போகிறோம். போய் இயற்கையை ரசிச்சுட்டு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வர வேண்டியதுதான். வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. இவ்வளோ தான் இருக்கும் இந்த இடத்துல, ரொம்ப பெருசாலாம் இருக்காது. வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். வரப்போ காணோம் கடலையோ வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு வர வேண்டியதுதான். இது கொடைக்கானல் சீரீஸில் ரெண்டாவது வீடியோ. அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம கண்டினியூஸாக பார்ப்போம். நன்றி உறவுகளை, மீண்டும் சந்திப்போம்.